ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா? நம்பலல்ல நீங்கள் எல்லாரும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கும் அப்படிதான் ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. வந்திருக்காங்க, அவங்க தான் இந்த கவர் கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. அதனால
ஆமாம், மேலேருந்து சேகரிச்சுன்னு வந்தது.
ஓஹோ, எங்க?
சூப்பராக இருக்கா?
ஆமா, ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
ஆமாம். என்ன சீதா, டீயை நீயே போட்டு எடுத்துன்னு வந்தியா?
செம கூட்டம். ஆமா,
காஃபி. சீதா, என்ன கடை போட்டு வச்சுங்கிற?
Welcome back சொல்ல நினைச்சேன்.
அது அப்புறம் சொல்லிக்கலாம். ம்.
Hi friends,
Hi friends.
இப்போ வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். ஊருக்கு கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில இருந்து சில பொருட்கள்லாம் பேக்கப் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு இருக்கோம். ஒரு மாசத்துக்கு தேவையான எல்லா ஸ்நாக்ஸும் வந்து இப்போ பேக் பண்ணிட்டோம்.
ம்.
பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் மரத்தில் காய்ச்ச மாங்காய். ஆல்ரெடி எங்கள் வீட்லேயும் அங்கே நிறைய மாங்காய் இருக்குது. இருந்தாலும் இது வந்து எங்கள் மரத்து மாங்காய், அதனால இது ஸ்பெஷல் இல்லையா? அதனால வந்து இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் நிறைய.
கொஞ்சம்தான். ஆ
ஆமா, அத்துட்டு வந்து வச்சிருக்கோம். போன வீடியோ நான் காமிச்சேன்ல, அப்போ வந்து பிஞ்சா இருந்துச்சு, அறுக்க முடியலன்னு சொன்னல. இப்போ வந்து எல்லாமே முத்திருச்சு. இப்போ பாத்தீங்கன்னா சீசனே ஆல்மோஸ்ட் முடிய போகுது. ஆனா இந்த காயில பாத்தீங்கன்னா இப்பதான் வந்து முத்தி இருக்கு. அதனால இதெல்லாம் வந்து அறுத்துட்டு போய் பழுக்க வைக்க போறோம். அதுக்காக கொஞ்சம் எடுத்துட்டோம். அப்புறம் பாத்தீங்கன்னா பலாப்பழம். பலாப்பழம் வந்து ஜவ்வாது மலையில இருந்து நமக்காக வந்திருக்கு. இது வந்து எங்க சந்துருவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கொடுத்தாங்களாம். Thank you அவங்களுக்கு. அப்புறம் இது பாத்தீங்கன்னா அவிச்ச வேர்க்கடலை. இதுவும் எங்க வேர்க்கடலை தான். பச்சை கலக்காய் எடுக்கும்போது வந்து நாங்க வரல ஊருக்கு, அதனால அத்தை வந்து அவிச்சு எங்களுக்காக வச்சிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் எடுத்துன்னு போறோம் ஊருக்கு.
சரி
அப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இது வந்து வேக்கோட ஃபேவரட் கடலை உருண்டை. இதுவும் எங்க அத்தை செஞ்சதுதான். இது வந்து வேக்கோட ஸ்நாக்ஸ். இது நானும் சாப்பிடுவேன், அவங்க நிறைய சாப்பிடுவாங்க.
சரி.
அதனால அதுவும் வந்து பேக் பண்ணி இது எல்லாத்தையும் இப்போ வந்து பேக்ல எப்படி எடுத்துன்னு போக போறோன்றதான் டாஸ்க்கு. எல்லாத்தையும் வந்து எடுத்து வைக்க போறோம். சரி வாங்க ஊருக்கு கிளம்பலாம். நீங்க சொல்லுவீங்களா பிஞ்சா இருந்தா சாம்பலா இருக்கணும், முத்தலா இருந்தாலுமே சாம்பலா தான் இருக்கு மேல.
ஆமாம்.
அப்புறம்
சோறு போய்
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து காலையிலேயே எங்கள் நாத்தனார் வந்து ஊருக்கு போனாங்களா, சரி அவங்களுக்காக ஒரு பழம் வந்து அரிஞ்சாங்க பாதி. அதில் வந்து வச்சுருக்கோம். நாங்கள் சாப்பிட்டுட்டு இன்னும் கொஞ்சம்
ஒன்று இருக்கு.
இன்னொன்று ஒன்று இருக்குது. இது வந்து இங்கே சாப்பிடுவாங்க, அதுக்காக. ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இது வழக்கத்துக்கு மாறா சீதா வந்து ரொம்ப சைலண்டாக இருக்காங்க, எல்லாரும் பார்ப்பீங்க.
சைலண்டா
இங்கே வந்து நான் கொஞ்சம் அம்பி மாதிரி.
அம்பி மாதிரி.
அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க?
அப்படின்னா வந்து இல்லை இல்லை, நீ யாருக்கிட்டையுமே அநியன் இல்லை.
உங்ககிட்ட அண்ணின் மாதிரியா? அப்புறம்
ரெமோ ஒன்று, அம்பி ஒன்று, ரெண்டு தான் என்கிட்ட. ரெமோ மாதிரி.
ஓ சரி சரி, எங்க வீட்டில்?
அது உங்கள் வீட்லையா? உங்கள் வீட்டில் வந்து நீ யாருமே தெரியுமா, பிதாமகன் மாதிரி.
டேய், இந்த எகத்தாளம் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
ஆன்னு கடிக்க வருவல்ல, அந்த மாதிரி.
Okay bye. சரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கோழி வாங்கி விட்டுருந்தோம்.
3 மாதம் ஆகும்.
3 மாதம் முன்னாடி ஒரு விளாக்ல பார்த்தீங்கன்னா காமிச்சிருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பெருசாயிடுச்சு. உங்களுக்கு காட்டுற பாருங்க எவ்வளோ பெருசாயிருக்குன்னு.
வைப்போம்.
சிக்கன் குழம்பு எங்கள் அத்தை வைக்கிற நாட்டுக்கோழி குழம்பு சுவையாக இருக்கும்.
மாடு தர்ற மாதிரி எடு. ஆமாம்,
அதனால் வந்து அதெல்லாம் வந்து இப்போ வளர்த்து விட்ருக்காங்க. எல்லாம் ஓடுதுங்க பாருங்க. இவனுங்க கண்ணில் பட்டா நம்ம அவ்வளோதான்டா அப்படின்னு.
அது நீ.
நீ
ஃப்ரெண்ட்ஸ், சீதா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது குருவி இருக்குன்னு வச்சு பார்த்தீங்க, எங்கேயாவது குருவி கூடு இருந்துச்சுன்னா அதுலேருந்து முட்டை எடுத்து சாப்பிட்டுலாம் சொல்லுவாள்.
நான் சத்தியமா.
ஆமாம்,
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் என்ன மாதிரி மாமியார் வீட்டில் அம்பி மாதிரியா அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க.
இல்லை தம்பி மாதிரியான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது ஊருக்கு போகிற விளாகா இல்லை எங்கள் வீடை எக்ஸ்ப்ளோர் பண்ணுற விளாகான்னு தெரியல. சுற்றி சுற்றி இங்கே தான் சுற்றி ஆகும் ஊருக்கு கிளம்ப மாட்டோம் தானே.
ஆமாம் ஆமாம். இந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் ஆயிட்டிருக்கும்.
சரி சரி விடு.
ஏ
ஃப்ரெண்ட்ஸ், நாயோட ஆயுட்காலமே 15 வருஷம் தான் சொல்லுவாங்க. 20 வருஷம் 20 வருஷம்னா என்ன?
அப்படியா?
அது இப்போ 5 வருஷம் மேலே இருந்து வந்துச்சா?
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலான்னு பார்த்தல நீ.
அப்போ 15 வருஷம் இருக்கும்.
அது காது கேட்காது, உடம்பு சரியில்லை, வயசாயிடுச்சு.
ஆமாம், ரொம்ப வயசாயிடுச்சு இந்த நாய்.
பாருங்க, நான் பக்கத்துல நடந்து வந்துட்டு இருக்கேன், அப்போ கூட ரியாக்ஷன் ஒன்றும் தர மாட்டேது.
ஆமாம்,
இந்த நாய் பார்க்கும்போது எனக்கு யாரோ ஒரு மனுஷால் இருக்கிற மாதிரியே இருக்கும். அது முகத்தெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி மெச்சூர்டா ரொம்பவே.
இருக்குன்னு நினைக்கிறேன்.
கூப்பிட்றாங்க போ.
ம், வருதா? அது தண்ணி தெளித்து விடுங்க, மேலே எதுனா போட்டு விடுங்க முளைக்கிற வரைக்கும்.
நான் வந்து பலாக்காய் தான் நாட்டு ஒழிடும்.
அந்த ஓனி கூட இல்லைன்னா இது கூட ஓனியா.
இன்னும் கொஞ்சம் முன்னால் வந்து உட்காந்து பின்னால் சென்ட்ரல்.
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான், நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். நல்லா அழகா இருக்கு பாருங்க எங்க ஊர் மலை. யாரோ ஒருத்தருக்கு கஷ்டமா இருக்கா
இல்லையே,
ஊருக்கு போறது இங்க இருந்து? யார் அது?
நீதான்.
சரி தங்க மிட்டாய், நம்ம சீக்கிரமா வரலாம். ஓகே
ஓகே ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் வந்து ஒரு சின்ன அதிசயத்தை காட்ட போறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காதுல, அவங்களுக்காக தான். என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம பர்வதமலை தான் பாத்துட்டு இருக்கோம் நின்னுட்டு.
பருவதமலை உச்சியில பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே வந்து நந்தி உட்காந்துட்டு இருக்க மாதிரி வந்து தெரியும். அது இந்த வியூவில் கண்டிப்பாக நல்லா அழகாக தெரியும்.
பாறை,
அது உங்களுக்கும் காட்டுறோம்.
அதாவது அந்த பர்வதமலையோட உச்சியில தான் கோவில் இருக்கு இல்லையா, சிவன் கோவில் இருக்கு.
அது
அங்க வந்து அந்த பாறை, ஒரே பாறையில தான் வந்து நம்ம பர்வதமலையோட மேல வந்து ஒரே ஒரு பாறை தான் இருக்கும். அதுக்கு மேலதான் நமக்கு கடப்பாரெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க ஏறுறதுக்கு, சாமி தரிசனம் பண்றதுக்கு. அந்த பாறை பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாக்குறதுக்கு நேச்சுரலாவே வந்து நந்தி மாதிரியே இருக்கும். அது வந்து நீங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்களா? நம்பல நீங்க எல்லாரும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கும் அப்படிதான் ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு.
ரொம்ப நாளாக காட்டணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தோம். இன்னைக்கு காட்டின ஒரு சந்தோஷம் எங்களுக்கு.
ஆமா சரி, இன்னும் கொஞ்ச தூரம் போனா இன்னும் நல்லா தெரியும். நான் அது உங்களுக்கு காட்டுறேன்.
போலாமா?
மழை வர மாதிரியே இருக்குங்க, வருமான்னு தெரியல.
ஸ்பீடாக போயிடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு வந்து தெரியாது, நாம ஊருக்கு போற வழியில, அதாவது எங்க ஊர்ல தான் வந்து நட்சத்திர கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. நட்சத்திர கோவில் வில்வாரணி முருகன் கோவில், ஆடி கிருத்திகை.
இன்னைக்கு ஆடி கிருத்திகை.
அதனால வந்து இன்னைக்கு ஏகப்பட்ட கூட்டம். ஸ்லோ போங்க, என் முருகர் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் முருகரை எல்லாரும் தரிசிச்சுக்கோங்க. இருங்க இருங்க, அப்படியே இருங்க ஒரே நிமிஷம்.
பாத்தியா?
ஃப்ரெண்ட்ஸ் உங்க எல்லாருக்கும் நான் கோவிலுக்கு வராமே சாமியை காமிச்சிட்டேங்க. ஓகே சூப்பருங்க.
போலாமா?
அருமையா இருக்கு. இன்னைக்கு தான் நான் ஒழுங்கா ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்படிதான் இருக்கும் உங்களுக்கு கோவில். ஒரே கூட்டமா இருக்கிறதுனால.
பாருங்க, ஜாலியா டெம்போலாம் வந்து போறாங்க.
என்னன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளாக எனக்கு வந்து இந்த ஸ்வீட் கார்ன் அது மாதிரிலாம் பெருசாக இன்ட்ரெஸ்டே கிடையாது. நாட்டு சோளம் தான் ரொம்ப பிடிக்குது. அப்போலேருந்தே பிடிக்கும். நடுவில் ஆனால் கொஞ்ச நாள் இல்லாமல் போயிடுச்சுல ஸ்வீட் கார்ன் வந்ததுனால. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நாட்டு சோளம் வந்து எங்கள் ஊர் சைட்லலாம் நிறைய கிடைக்குது. வில்வாரணி கோவிலே வந்து திருவிழான்றதுனால நிறைய பேர் விற்றுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லி நான் போய் வாங்கினேன். ஒரு சோளம் 10 ரூபா, 2 மட்டும் வாங்கினேன். அப்புறம் நாங்கள் ஏன் இந்த கோயிலுக்கு போகலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எங்களுக்கு ஊரில் நிறைய வேலை இருக்குது. ஸோ அதனால கொஞ்சம் சீக்கிரமாக வீட்டுக்கு போனால் வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அவசர அவசரமாக வந்துட்டோம். இல்லைனா கண்டிப்பாக போயிட்டு தான் வந்திருப்போம். பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, வேலை. ஸோ அதனால் வந்துட்டோம். நீங்கள் யாராவது வில்வாரணி கோவிலுக்கு இன்றைக்கி வந்திருந்தீங்களான்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
என்ன சீதா, டீயை நீயே போட்டு எடுத்துன்னு வந்தியா?
செம்ம கூட்டம்.
காஃபி?
ஆமாங்க, 10 நிமிஷம் முன்னாடி வந்துடணும் போல, என்னமோ டீ குடிக்கணும்னா.
ஆமாம்.
வீட்டுக்கு சீக்கிரமா போலான்னு பார்த்தா இங்கேயே ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நாங்க எப்போ ஊர்ல இருந்து வீட்டுக்கு போனாலும் மண்டாட்ரியா வந்து இங்க வந்து ஒரு டீ இல்ல காஃபி போகும்போதும் சரி வரும்போதும் சரி குடிச்சிட்டு தான் போவோம்.
ஆ,
போவோம் இல்ல நான் மட்டும் தான் குடிப்பேன்.
அதுக்குன்னு இவ்வளோ மக்கள் வந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க ஜாலியாக. ஓகேவா, கட் பண்ணிட்டா?
ஃப்ரெண்ட்ஸ், விவேக் வந்து டீ காஃபி எப்பயா தான் குடிப்பாங்க. இப்ப கம்ப்ளீட்டா குடிக்கிறத விட்டாங்க. டயட், நானும் டயட் தான். ஆனா நான் வந்து குடிப்பேன் கொஞ்சம் கொஞ்சம்.
சரி போகலாமா? ஃப்ரெண்ட்ஸ், போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நாவ மரம் இருந்துச்சு. நாங்கள் இந்த வருஷத்தோட முதல் நாவப்பழமே வந்து இப்போ தான் சாப்பிட்றோம். சீதா, எவ்வளோ பொறுக்கிட்டா?
கொஞ்சம் தான்,
காட்டு. போதுமா அது?
இவ்வளவுதாங்க. இனிமேதான் பொறுக்கணும்.
அதானே,
இப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆபத்துக்கு வந்து எதுவுமே இல்லை.
பொறுக்கு பொறுக்கு.
பாக்கெட்ல தான் ஃபில் பண்ணியிருந்தோம்.
ஐயோ,
பக்கத்துல ஒரு ப்ரோவும் நம்ம மாதிரி நாவப்பழம் பொறுக்க வந்திருக்காங்க. அவங்க தான் அந்த கவர் கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. அதனால
ஆமாம், சூப்பராக ஜூஸியாக இருக்கு.
பழம் எல்லாம் மரத்துல ஏறி
1 கிலோ இருக்குமா?
இருக்கும். பாக்கெட்ல இருந்து காசு எதாவது தரப்போறியா எனக்கு?
இது நான் மேலேருந்து சேகரிச்சுட்டு வந்தது.
ஓஹோ, எங்க?
சூப்பராக இருக்கா?
ஆமா, ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
ஆமாம்.
ஓஹோ, சரி, அதெல்லாம் உன்னோடதெல்லாம் தனியா போடுது இல்லையே?
தனியாவா?
ஆமா, நான் அப்புறமா நான் பறிச்சேன்னு ஏமாத்திடுவேன் உன்னை, அதுக்காக தான்.
மாட்டி போட்ட.
ஆமா, எடுத்து எடுத்து இப்போதானே போ.
இந்த போகும்போது சாப்பிட்டு போலாமா?
எறும்பு பாரு. அப்பா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு முடியல சுத்தமாக. இதுவாயிடுச்சு எனக்கு, அனலாயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர் போனோம் வீட்டுக்கு. இங்கே வந்து ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் போகிற வழியில் ஆற்று தண்ணி வந்து வரும். இங்கே தான் நாங்கள் எப்போவுமே ஊருக்கு போனாலும் சரி வந்தாலும் சரி இங்கே தான் தண்ணி குடிச்சிட்டு போவோம்.
நீ பார்த்த விழிகள், நீ பார்த்த நொடிகள், கேட்டாலும் வருமா கேட்காத வரமா?
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வீட்டுக்கு போகிறதுக்கு இருக்குது.
ஆமாம்.
அப்புறம் திட்டாதீங்க எல்லாரும், தண்ணி உனக்கு குடிக்க தெரியாதா சீதா அப்படின்னு திட்டாதீங்க. எனக்கு வந்து அவங்க வந்து பேண்ட் போட்டிருக்காங்க, அதனால தூக்கிட்டு அப்படியே போயிட்டு தண்ணி குடிப்பாங்க.
யானே போட போறியா?
இல்லைங்க, நான் ஸ்கர்ட்டு போட்டிருக்கேன்ல, இது நனைஞ்சிருங்க. இப்பயே பாருங்க காலில் நனைஞ்சிச்சு. அதனால காயாது, ஈரமாக இருந்தால் கஷ்டமாக இருக்கும்ல, அதனால தான். அதுவும் இல்லாமல் வேக்குக்கு வந்து என் மேலே ஒரு லவ்.
பொய் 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 பொய்.
ஏ சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீட்டுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் மணி வந்து இப்போ 7 மணி ஆகுது. நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம்.
பொய் பொய் பொய்.
ஸோ நாங்கள் வந்து சுமார் இன்னைக்கு வந்து ஒரு 6 மணி நேரம் ட்ராவல் பண்ணியிருக்கோம். எப்போவுமே வந்து ஒரு 3 மணி நேரத்துலேயே வந்துடுவோம். இன்னைக்கு வந்து ஒரு 4 மணி நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 3 மணிக்கு கிளம்பணும், 7 மணிக்கு வந்துட்டோம்.
இல்லை, பைக்கில் போகிறதால
4 மணி நேரம்.
நாவ மரம் இருந்துச்சுன்னா அங்கே நிறுத்திடுறாங்க வண்டி. பஜ்ஜி யாருன்னா சுட்டுருந்தாங்கன்னா அங்கேயே நிறுத்திடுறாங்க. இந்த மாதிரி ஒரு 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 இடமா. அப்புறம் டீ கடை பார்த்தா அங்கேயே நிறுத்திடுது. நிறுத்தி நிறுத்தி கிட்டத்தட்ட வந்து ஒரு 5.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணியிருக்கோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டயர்டாக இருக்குது, ஒன்றும் முடியல. நமக்கு வந்து இப்போ நம்ம பேஜுக்காக ஆர்டர் பண்ண நிறைய சாரீஸ்லாம் வந்திருக்கு, பார்சல் எல்லாம், அதெல்லாம் ஓப்பன் பண்ணணும் நாளைக்கு தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். ஏன்னா நாங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு வந்து வழியில் நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு காமிச்சேன். இந்த மாதிரி அழகான வீடியோஸ் நிறைய பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் தான் நம்ம வந்து கண்டினியூவாக ஃபுல் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி என்டர்டைன்மெண்ட்டுக்கு எங்களையும் உங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க. டெய்லி வந்து உங்களுக்கு ஹாப்பி டேவாக ஆகும். இல்லைனாலும் ஹாப்பி டே தான் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக உங்களுடைய ஃப்ரீ டைமில் வந்து ரிலாக்ஸாக எங்கள் vlogலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அண்ட் இதோட நாங்கள் வந்து கிளம்புறோம்.
Bye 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 bye
Tata, bye bye from Seetha, Seetha
Seetha
and Vivek.
Vivek.
பாய்ங்க, பாய்.
Bye bye.
போயிட்டு வாடா, பாய்டா, போடா, பாய்டா.
Bye.